ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆட்டுக்குடல் குழம்பு. அதுக்கு மொதல் நம்ம எண்ணெய் விட்டு சோம்பு, ரெண்டு பட்டை, ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்குவோம். அப்புறம் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைத்த சின்ன வெங்காயத்தையும் வதக்குவோம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்து வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. சிறிதளவு மஞ்சள் தூள், தனி மிளகாப்பொடி காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கசகசாவும் தேங்காவும் சேர்த்து அரைச்ச விழுது அதையும் நல்லா வதக்கிக்கணும். நாலு கழுவு கழுவி சுத்தம் செஞ்ச குடலை ஒரு விசில் வச்சு குக்கரில் வேக வச்சுக்கணும். அதையும் கலந்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு கொதி வந்தோடனே இந்த அளவு கிரேவி போதும்னா விட்டுறலாம். இல்லை அதிகமான கிரேவி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுவையான ஆட்டுக்குடல் கிரேவி தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.